தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக இணைந்துள்ள நிலையில் டிடிவி தினகரனின் முடிவு குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
தமிழக மக்களே அதான் எதிர்பார்க்குறாங்க. எல்லாம் அதிமுக ஒன்றா இணையணும், அதை தான் எதிர்பார்க்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அவர் வந்தது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அம்மா எல்லாத்தையும் ஆளாக்கி விட்டாங்க. இப்போ ஒன்றா இணையிறப்ப admk தான்.
ரெண்டு விஷயத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது. ஒன்று வந்து என்னென்னா, அமமுகவோட ஏழாமை ஏழாமையை வந்து முன்னிறுத்துகிற மாதிரி வந்து இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, பிஜேபி வந்து பொதுவாக வந்து மாநில அளவில் கொஞ்சம் பெரிய கட்சிகள் எது எதோ அதை வந்து தன்னோட அதிகார பலத்தினால மிரட்டியோ இல்லை அவங்கள பயமுறுத்தியோ வந்து அவங்களோட இதுக்கு வந்து பணிய வைக்கிறது வந்து காலங்காலமாக அது நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து அதே ஃபாலோ இப்போ வந்து இப்போ தமிழ்நாட்டிலே வந்து தொடர்ந்து பண்ணுறதா தான் வந்து நம்ம வந்து கருதுகிறோம்.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வெறுப்பு கூட்டணியாக நான் வந்து பார்க்குறேன். அது வந்து எப்பேற்பட்ட செல்வாக்கு மிக்க கட்சி தலைவர்களால் இணைஞ்சாலுமே தமிழக மக்கள் வந்து அதுக்கு ஆதரவு தர மாட்டாங்க, ஒரு தோல்வி தான் வந்து தள்ளுவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களில் நமக்கு அது மூலியமாக நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அமமுக இணைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எந்த ஒரு ஆச்சரியத்தையுமே தர்றது வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்க கூட்டணியில தான் வந்து இருந்தாங்க. இடையில வந்து ஒரு ஒரு அரசியல் நாடகம் வந்து ஆடினா நான் வந்துட்டு பார்க்குறேன். விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த கூட்டணியை. வெளியில வந்து எடப்பாடியை வந்து பயங்கரமாக வந்து விமர்சனம் பண்ணாங்க. திரும்பி அதிலே வந்து சேர்ந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு அரசியல் நாடகமாக வந்து பார்க்குறேன். ரெண்டாவது, அவங்க தற்காத்துக் கொள்றதுக்காக அந்த கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்கிறதா எனக்கு வந்து தோணுது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளை அந்த எடப்பாடி எதிர்ப்பின் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட வந்து அரசியல் செய்து கொண்டு வந்த நிலையில அதுக்கு நேர்முரணான ஒரு வகையில் பார்த்தோன்னு சொன்னால் இப்போ கூட்டணி அறிவிப்பு வந்து ந- நடந்திருக்கு. அதற்கு வந்து எடப்பாடியாரும் வந்து பார்த்தோன்னு சொன்னால் வாழ்த்து சொல்லி பதிவிட்டிருக்காரு. இது வந்து இந்த கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி தான் இருக்கும்னு சொல்லி வந்து நான் வந்து இது பண்ணுறேன். ஆஸ் அ காமன் பீப்புளாக என்னதான் இந்த கூட்டணி வந்து அமைஞ்சாலுமே கூட அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் அது நடக்குமான்றது மிகப்பெரிய கொஸ்டினாக தான் இருக்குது.
மக்கள் குரல் பகுதியில் திருச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.